Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலுக்கு ஒரு ஃப்ளவர் ஸ்வீட் பண்ணலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மைதா மாவு எடுத்துக்கோங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் கூடவே ரோஸ் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மூணு ட்ராப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு போல் கலக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ட்ராப் மட்டும் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மாவு ஊற வச்சுருந்தோம்ல, இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. ஒரு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பூரிக்கு எடுப்போம்ல, அதோட சின்னதாக உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கலாம். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்திகளில் கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப தின்னாக உருட்டாதீங்க, ரொம்ப திக்காக உருட்டாதீங்க. இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே இதை வச்சுக்கோங்க. நாலு பூரி ஸ்டெப்பாக வச்சுக்கலாம். இதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பூரி வச்சோம்ல, இதை அப்படியே ரோல் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவு ரோல் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே நமக்கு ஃப்ளவர் ஷேப்பில் வந்திருக்கும். இதை நடுவில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி விரித்து விட்டுக்கோங்க. நமக்கு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் கலரை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலர் எடுத்தோம்ல, கலரை வந்து இதுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும் நமக்கு. இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதையும் விரித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி விரித்து விட்டோன்னே நம்ம இதை கலரை மேலே அப்ளை பண்ணிக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃப்ளவர் வந்திருக்குன்னு. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ரெடி பண்ணோடனே இப்போ நம்ம இதை ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பேனில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல ஃப்ளவர், இதை வந்து எண்ணெயில் மெதுவாக ஆட் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சோன்னா கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு சைடு பொரிஞ்சோடனே லைட்டாக மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த சைடு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குல்ல, கொஞ்சம் மாற்றி விட்டுக்கோங்க, திருப்பி விட்டுக்கோங்க. மேலே உள்ள பகுதியும் வேகணும் இல்லையா, லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு நமக்கு நல்லா வந்துட்டு இதை எடுத்துருங்க. இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. சீனி கரைசல் எடுத்துக்கலாம். சீனி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சீனி வந்து நம்ம குலோப் ஜாமுனுக்கெலாம் எடுப்போம்ல, ஒரு கம்பி பதத்துக்கு முன்னால் நீங்கள் எடுத்துக்கோங்க. சீனி இந்த அளவுக்கு கரைச்ச உடனே இப்போ நம்ம பொரித்து வச்சோம்ல, இதை இந்த சீனி பாகில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சீனி வந்து நல்லா உறிஞ்சி நமக்கு சாஃப்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் கழித்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் சீனி நல்லா உறிஞ்சி நமக்கு நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இது தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.